All welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டோரி கொண்டு வந்திருக்கேன். ராவணன் கிட்ட அறிவுரை கேட்ட லக்ஷ்மணன், கேட்டு வர சொன்ன ராமன். இன்றைக்கி இதுதான் சூப்பரான ஸ்டோரி. ஓகே, என்ன ஸ்டோரிக்குள்ளே போவோமா? ராமன் செலுத்திய அம்புல காயப்பட்டு குற்றுயிராக இருக்கிறாரு ராவணன். உயிர் வந்து பிரியாமல் இருக்குது. அப்போது ராமர் லட்சுமணனை பார்த்து, லக்ஷ்மணா, ராவணன் அனைத்து கலைகளையும் அறிந்தவன், ராஜதந்திரம் மிக்கவன். நமக்கு அவனுடைய அரசியல் அனுபவம் மிகவும் பயனுள்ளதா இருக்கும். நீ அவன்கிட்ட போய் நான் கேட்டதா கூறி அவனுடைய சிறந்த அறிவுரைகளை பெற்றுவா அப்படின்னு கூறி அனுப்புறாரு. லக்ஷ்மணன் பவ்யமா ராவணனுடைய காலடியில போயிட்டு, இலங்கேஸ்வரா, உன்னுடைய நாணம் உன்னோடு அழிந்து விடக்கூடாது. நீ எனக்கு உபதேசிப்பதன் மூலம் அதை இந்த உலகம் அறிந்து பயன்பெறும். எனவே எனக்கு உபதேசியுங்கள் அப்படின்னு வேண்டி கேட்கிறாரு. லக்ஷ்மணனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே வரவேற்ற ராவணன் ராமர் தன்னிடத்தில் வைத்திருக்கும் மதிப்பறிந்து மகிழ்ச்சி அடைகிறாரு. அறிவுரையும் சொல்வாரு. லக்ஷ்மணா, ஒரு காலத்துல சர்வ வல்லமை படைத்தவனா நான் இருந்தேன். நவ கிரகங்களும் யமனும் இந்திரனும் கூட எனக்கு கீழ்ப்படிந்தனர். அப்போ நான் என்ன நினைச்சேன் தெரியுமா? நாட்டில் எல்லாருக்குமே சொர்க்கம் போகணும், நரகம் யாருக்குமே இல்லைன்னு உத்தரவு பிறப்பிக்கணும், ஒரு பறக்கும் ஏணி அனைவரையும் ஏற்றி செல்ல யமனை கொண்டே உருவாக்கணும்னு நினைச்சேன். ஆனால் இந்த நல்லெண்ணத்தை செயல்படுத்தாம தள்ளி போட்டேன். அதன் விளைவு தான் இன்னைக்கு நான் அவஸ்தைப்படுறேன். சூர்பனகை வந்து சீதாதேவியோட அழகோட பற்றி சொல்லும்போது அவன் உனக்கு ஏற்றவள் அப்படின்னு கூறின சொன்னதுமே உடனே அந்த செயலை தள்ளி போடாமல் புறப்பட்டேன். விளைவு அனைவருக்குமே நாசம். அதனால நான் சொல்ல வர்றது என்னன்னா, நல்ல செயலை உடனடியாக செஞ்சு முடி, அது பலன் தரும். தீய செயலை தள்ளி போடு, தள்ளி போடுவதனால அந்த செயல் நடைபெறாம கூட இருக்கலாம். உன் சாரதியிடமோ உன் வாயிற் காப்பனிடமோ சகோதரனிடமோ பகை கொள்ளாதே, உடனிருந்தே கொள்வார்கள். தொடர்ந்து நீ வெற்றி வாகை சூடினாலும் எப்போதும் வெல்வோம் அப்படின்னு நினைக்காத. உன் குற்றங்களை சுட்டி காட்டும் நண்பனை நம்பு. நான் அனுமனை சிறியவன்னு நினைச்சேன். அது மாதிரி எதிரியை எப்பவுமே எளியவன்னு எடை போடக்கூடாது. வானோட நட்சத்திரங்களை வளைக்க முடியும்னு அப்படிங்கிறத நம்பாத. அவ நம்மளுடைய வழிகாட்டிகள். பொறுமையை விட மேலான தவமும் இல்லை, திருப்தியை விட மேலான இன்பமும் இல்லை, இரக்கத்தை விட உயர்ந்த அறமும் இல்லை, மன்னித்தலை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் இல்லை அப்படின்னு சொல்லி முடிக்கிறாரு ராவணன். லக்ஷ்மணன் ராவணனை வணங்கி கொண்டு உபதேசங்களை பெற்றுக்கொள்கிறார். தோல்வி அடைஞ்ச ஒரு மன்னன் கிட்டையும் கேட்குற பண்பு அப்படிங்கிறதும் ராமர்கிட்ட இருந்தும் பார்க்கலாம். அதே சமயம் இலங்கேஸ்வரன் தான் எந்த இடத்துல சறுக்கணும் அப்படிங்கிறத எப்போ புரிஞ்சுக்கிறாருன்னு பாருங்கள். ஸோ நாமளுமே இதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச பாயிண்ட், ஒரு விஷயம் நம்ம செய்யும்போது இந்த தீய செயல்களை தள்ளி போடலாம். அதாவது ஒரு விஷயம் இது நல்லது இல்லை அப்படின்னு நம்ம தெரிஞ்ச பிறகு அதை கொஞ்சம் யோசிச்சே நம்ம செய்யலாம். நல்ல விஷயங்களை உடனே செய்யலாம், டைம் வேஸ்ட் பண்ணாமல். ஸோ நல்ல செயல்களுக்கான பலன் நமக்கு கிடைக்கும் இல்லையா?
Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்ப்பீங்க. பாய் பாய்.